Hello hello.
Kannan ஒரு மோகினி போல் வாரா, மாய கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா.
வாரா
அவர் கருதிய சுரரிடம் போரா, அவர் கருதிய சுரரிடம்
போரா போரா
ஒரு மோகினி போல் வாரார் கண்ணன், ஒரு மோகினி போல் வாரார்.
வாரா வாரா
கருதிய சூரரிடம் போர், கருதிய சூரரிடம் போர்.
போரா போரா.
அசுரன் தன்னை மறைத்தார் கண்ணன், அசுரன் தன்னை மறைத்தார் கண்ணன்.
கண்ணு
அமர்தம் பறித்தார் மணி வருணன், அமர்தம் பறித்தார் மணி வருணன்.
வண்ண வண்ண
பருத்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க, அவர் பருத்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க.
கொடுக்க கொடுக்க
பார்த்து நின்ற அசுரன் படையெடுக்க, அதை பார்த்து நின்ற அசுரன் படையெடுக்க.
எடுக்க எடுக்க
பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க.
கொடுக்க கொடுக்க
அது பார்த்திருந்த சுரன் படை எடுக்க, அது பார்த்திருந்த சுரன் படை எடுக்க.
எடுக்க எடுக்க.
மாயவனாகிய கண்ணபெருமாள் 16 வயது கொண்ட பக்குவ மங்கையாக சமைகின்றார்.
சரி. ஆமாம்.
சரி,
அன்னம் போட்ட நடை நடந்து அப்படி கடற்கரை ஓரத்திலே அன்னபட்சி போல் நடந்து வருகிறார் மாயவனார்.
ஆச்சாரமா கையை வீசி அப்படி நடந்து வரக்கூடிய சமயத்திலே
சமயத்திலே தூரத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறான் அசுரனானவன்.
என்னாச்சு?
ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார், டேய் அண்ணா, அதோ பாத்தியா ஒரு பொண்ணை பாத்தியாடா,
என்ன சொல்லுகிறாங்க? தம்பி எவ்வளவு அழகா வர பேர், நெத்தி நிறைய பட்டயம் போட்டுட்டு என்ன அழகா வரம்மா, இவ்வளவு அழகான பெண்ணை இந்த உலகத்துல பார்த்தது இல்லையே.
எவ்வளவு அழகா இருக்கிற பத்தியா. டேய், இப்படி ஒரு பெண்ணை நான் இந்த உலகத்திலே பார்க்கவே இல்லை
ஆமா.
ஆமா, எவ்வளவு அழகா கருகருன்னு இருக்காம்மா.
அண்ணா. இந்த பெண்ணு வருகிறதை பார்த்தா இந்த கூட்டத்திலே கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அழகா இருக்கிறது.
நான் தானே சொல்ல வரேன்.
சொல்லிரு சீக்கிரம். ஏதாவது முடிவெடுங்க, ரெண்டு பேர்ல ஒரு ஆளு.
சரி, அவளே இருக்கட்டும்.
நான் தான் பார்க்க கருப்பா கலையா அழகா இருக்கேன்.
நீ ஆமாளா? ஆமா, என்ன தெரியல, இன்னும் கொஞ்சம் சிரிப்போன கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு.
ஆமா ஆமா,
என்னைக்கு உம்ம வச்சிட்டு இருப்பா, இன்னைக்கு ஏதோ கண்டிருப்பா போல இருக்கு, கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்கா.
சரிதான்.
சரி இருக்கட்டு.
அப்படியானால் அந்த பெண் நம் கூட்டத்திலே யாரிடத்தில் வந்து பேசுகின்றாளோ
சரி.
ஆமா, அவங்க தான் பேசணும், இது எல்லாரும் விட்டு கொடுத்துட்டு போயிடணும்.
எல்லாரும் விட்டு கொடுத்துருவான்.
ஆமா.
நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும் போ.
அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி பெண்ணானவள் பக்கத்திலே வருகிறாள்.
சரி.
சரி, என்ன நாங்க தான்
அசுரர்களே, தெய்வாதி தேவர்களே, அங்கிருந்து வரும் பொழுதே உங்களை பார்த்து கொண்டு தான் வருகிறேன்.
என்ன
நல்லது.
ஏன் இப்படி சண்டை போடுகின்றீர்கள்?
எங்களுக்குள்ள ஒரு நாளும் தீராதம்மா.
ஏன்
என்ன தெரியல, எங்களுக்குள்ள ஒரு ராசி பொருத்தம்.
இப்ப எதுக்கு சண்டை போடுறீங்க?
இதோ இருக்கின்றது அமிர்தம்.
சரி.
இந்த அமிர்தத்தை பங்கு வைப்பதில் எங்களுக்குள்ள பங்கு சண்டை.
கவலை வேண்டாம், அமிர்தத்தை என் கையிலே கொடுத்தால் நான் சரியாக பங்கிட்டு தருகிறேன்.
கொண்டுட்டு வாடிருவியோ?
எனக்கு எதுக்கு?
நம்பி கொடுக்கலாம்.
அமிர்தம் யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா?
அதானே.
ஆமா, எனக்கு எதுக்குன்னு ஒரு வார்த்தையில முடிச்சிட்டிய.
சரி,
பெண்களை நம்பலாமாம்மா?
நம்ப கூடாது அண்ணே.
ஏன் நம்ப கூடாது? ஒரு வார்த்தை கேட்டா நம்ப கூடாதுன்னு சொன்னாலே ஒரு காரணம் வேணும்ல.
ஒரு சில பெண்களால நம்ப கூடாது அண்ணே.
அதான் அந்த ஒரு சில பெண்களை தான் ஏன் நம்ப கூடாது?
சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரிக்கக்கூடிய பெண்களை நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்ப அமைக்கிறதவளை நம்பலாமா? அமைக்கிறத பெண்களை நம்பலாமா?
நம்ப கூடாது
அண்ணே. ஒருத்தங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரியும்.
எப்படி?
இது நல்ல பொண்ணு, இந்த பொண்ணு நம்பலாம்.
ஆமா
ஆமாம்மா, இந்த பிள்ளையெல்லாம் பார்த்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்க கூட்டத்துல சென்டர்ல ஒரு பிள்ளை இருக்கும்னா ரொம்ப நல்ல பிள்ளை, அந்த பிள்ளை தாராளமா நம்பலாம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
அப்படிதானே?
ஆமா, ஒரு சிலவங்க முகத்தை பார்த்த உடனே தெரியும் எல்லாருக்கும்.
சரிதான்.
அதுபோல் தான் இந்த மோகினியை பார்க்கும் போதும் நல்ல பிள்ளை போல் தான் இருக்கிறது.
ஆமா
அண்ணா,
அமிர்தம் சாப்பிட்டா இந்த பெண்ணின் கையினால் சாப்பிடணும்.
ஒரு சொட்டு விஷமா இருந்தாலும் இவ கையில வாங்கி சாப்பிட்டா நமக்கு மோட்சம் தான் கிடைக்கும்.
இவ்வளவு நம்பினா விஷம் தான் கடைசியில.
அப்படி என்று சொல்லி பெண்ணை பேர் அமிர்தமன அமிர்தத்தை குடிக்கின்றார்கள்.
சரி, ஆமா.
சரி, என்ன சொல்லுவாரு?
வாங்கிய கண்ணபெருமான் சொல்லுகின்றார், தெய்வார்கள் வல்லது புறம் வல்லது புறம்,
இது போறோம்,
தேவார்கள் வலது புறம்,
ஏ அசுரர் எல்லாம் இடது புறம், நீங்கள் இடது புறம்
இடது போறோம்,
தேவார்கள் வலது புறம், வலது
வலது போறோம்,
வலது புறம்,
ஐயா அசுரர் எல்லாம் இடது புறம், இடது
இடது போறோம்,
ஒரு கையை முன்னே நீட்ட வேணும், கையை நீட்ட வேணும்,
நீட்ட வேணும்,
கையை நீட்ட வேணும்,
மறுகையை பின்னே கட்ட வேணும், பின்னே கட்ட வேணும்,
கட்ட வேணும்,
இரு கண்களையும் மூட வேணும், என்னை கல்யாணம் முடிக்க வேணும்.
நோ நோ
உன் கண்ணிரண்டையும் மூட
அப்படி
நோ
வேணும், இன்னும் ஒரு கல்யாணமும் முடிக்க வேணும்.
நோ
அந்த வார்த்தை கேட்டபோது கேட்டபோது
அந்த வார்த்தை கேட்ட போது
போதே
சம்மதித்தார் அசுரரெல்லாம் அசுரரெல்லாம்.
அசுரரெல்லாம்.
அசுரர்களே, உங்களுக்கு அமிர்தம் வேணுமானால் நீங்கள் எல்லாம் இடது பக்கமாக உட்காருங்கள்.
என்ன? ஆனால் சரி இருந்துருவோமே,
சரி,
தேவர்களே, உங்களுக்கு அமிர்தம் வேணுமானால் நீங்கள் எல்லாம் வலது பக்கமாக உட்காருங்கள்.
என்ன? சரி,
நீங்க எப்படி அமரணும் தெரியுமா?
எப்படி அமர வேண்டும்?
ஒரு கையை முன்னே நீட்டுங்கள், ஒரு கையை முன்னே நீட்டி ஒரு கரத்தை பின்னே கட்டுங்கள்.
நீட்டி விட்டோம். சரி, கட்டிவிட்டோம்.
பெண்ணை கட்டி
இரண்டு கண்களையும் மூடிக்கொள்ள வேண்டும்.
கண்ணெல்லாம் மூட முடியாது.
ஏன்?
கண் எதற்காக மூட சொல்கிறீர்கள்?
கடைசியில் யார் கண்ணை திறக்கின்றாலோ அவர்களுக்கு உடனே திருமணம் தான்.
என்ன?
கதையை கட்டியா கடைசியில நீ கண்ணை திறந்தீன்னா உனக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு பெண்ணு அப்படிதானே?
உனக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி,
இடையில முழிச்சிட்டேன்னா
நான் கண்ணே திறக்க மாட்டேனே.
கண்ணே திறக்க மாட்டா.
ஆமா, எனக்கு பொண்ணு வேணும்.
அப்போ உனக்கு இந்த மாதிரி கடைசியில கண்ணு முழிச்சியன்னா உனக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு வாய்ப்பு உண்டு. இடையில கண்ணு முழிச்சியன்னா உள்ள வாய்ப்பு இல்லாம போயிடும்.
ஐயோ,
சரி
கடைசி ஒரு கண்ணே திறக்காம இருந்தீன்னா உனக்கு கடைசி கல்யாணத்துக்கு வாய்ப்பு உண்டு.
கடல் பொங்கி வந்தா கூட நான் கண்ணே திறக்க மாட்டேன்.
அப்படித்தானே?
ஆமா.
சரி, ஏதாவது ஒண்ணு வாய்ப்பு போல நடக்கட்டும்.
அப்படின்னு சொல்லி பெண்ணை பேர் அமிர்தமென நினைத்தார்கள்.
சரி.
கண்களை மூடினார்கள், கரத்தை நீட்டினார்கள்.
சரி.
ரொம்ப நேரமா கண்ணை மூடி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற அசுரனானவன்.
என்னாச்சு?
ஆனால் பெண்ணானவள் நினைக்கின்றாள், உங்க அப்பா அப்பா தேவ அமிர்தம் சாப்பிடாமலே இவன் இந்த நாள் நிக்கிறானே,
என்ன என்னப்பா ஒருவேளை சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்க,
ஆமா,
கொஞ்சோல அமிர்தம் சாப்பிட்டா இவன் யாரையாவது உயிரோடு வைப்பானா?
ஐயோ அதுக்கப்புறம் கை கால் தெரியாம தலை தெரிச்சு ஆடுவான்.
தேவ அமிர்தத்துக்கு தகுதி பெற்றவர்கள் இந்த தேவர்கள்.
தேவாதி தேவர்கள்.
இவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆமா.
ஆமா,
ஏன்னா இவங்க அழகும் திறமை அப்படி.
அப்படியானால்
சரிதான்.
இவங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு குறை ஒண்ணும் கிடையாது.
சரி.
அமிர்தத்தை தேவர் வரிசையாக பங்கிட்டு கொடுத்தார்.
சரி, தெய்வர்களுடைய வரிசையும் தீர்ந்தது.
தேவ அமிர்தம் தீர்ந்ததே. மாயமாக வந்த கண்ணன் மாயமாக மறைந்து செல்கின்றார்.
இப்ப கொஞ்ச நேரம் அமிர்தம் கிடைக்கும் கிடைக்கும் என்று காத்திருந்தார்களே அவசரர்கள்,
சரி,
ஆமாம்.
அவங்க நிலைமை என்ன ஆகுது தெரியும்?
என்ன ஆகிறது என்று பாருங்கள்.
என்ன
கண்ணை திறந்து பார்க்கறாங்க.
என்னாச்சு?
ஏன்னா சந்தேகம் வந்துருச்சு.
யாருக்கு மேல?
அந்த பொண்ணு மேல
பொம்பளை பிள்ளை மேல சந்தேகப்படலாமா?
வரக்கூடாது இல்லையா?
இது தப்பு இல்ல.
ஆமா ஆமா.
இவங்க எப்படி சந்தேகப்படலாம்?
எப்படின்னு எப்படியோ சந்தேகப்பட்டு கண்ணை திறந்து பார்த்துட்டாங்க.
சரி,
அண்ணே, பெண் சரியாக நம்மை ஏமாற்றி விட்டாள்.
உன்னை எந்த பொண்ணுனாலும் ஏமாத்ததானடா செய்யறாடே.
என்ன?
வரக்கூடிய பொண்ணெல்லாம் உன்னை ஏமாத்ததுக்குன்னே முடிவெடுத்து வந்திருக்கான்.
சரி,
அவன் உன்னை வேணா ஏமாத்திட்டு எங்களை ஏமாத்த மாட்டான்.
தான்னு கேட்டா தர மாட்டான்.
என்னது?
ரெண்டு அடி கொடுத்தா நிச்சயமாக கொடுப்பான்.
ஆமாம்.
அமிர்தத்தை.
அமிர்தம் தேவாதி அவர்கள் சாப்பிட்றாங்களா?
அவர்கள் சாப்பிடுறாங்க. பெண் ஓடிட்டா, பெண்ணை காணவில்லை.
வாடிட்டாளா? வந்தோடனே என்கிட்ட ஒரு ஆள் அப்படிதான் கேட்டு வாடிட்டாளோன்னு.
எப்படி?
ஆமா.
அதனாலே எங்களோட பாக அமிர்தம் எங்க இருக்கு?
சரி.